ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், தூத்துக்குடி பீச்சுக்கு வந்திருக்கோம்.
முத்துநகர் பீச் வந்திருக்கோம். கடலை பாருங்க.
ஆஃபரு மேலே அடிக்க ஒன்றும் லேட்டாக அதனால நாங்கள் எப்பவுமே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், டீம் பாய்ஸ் ஃபுல்லாக ரெடியாக வந்திருக்காங்க. இன்னும் பாதி பேர் அங்கே போயிட்டுருக்காங்க முன்னாடி. இன்னும் வேன்லேருந்து பாதி பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் உள்ள போய் நாங்கள் குளிக்க போகிறோம். எல்லோரும் வாங்க, ஓகேவா? சரியான கூட்டம் இருக்குங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா ஃபஸ்ட்டு பூங்காவுக்கு போகிறோம்.
அங்க இருக்க ஒரு பூங்கா இருக்கு.
பூங்காவுக்கு போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது கடலில் போய் குளிக்க போகிறோம். எல்லாருமே வீடியோ எடுக்க வெக்கப்படுதாங்க பார்த்தீங்களா? முக்கியமாக இவர் தான் படுதாரு வெக்கம். பாருங்க, டீம் பாய்ஸ் ஃபுல்லாக ரெடியாக வந்துட்டாங்க பார்த்தீங்களா? இன்னும் பாதி பேர் முன்ன குட்டி போயிட்டாங்க. இப்போதைக்கு பின்னாடி ஒரு அஞ்சாறு பேர் வராங்க, முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு, மொத்தம் இருபது பேர்.
அதான் ஆறு பேர் அண்ணா இருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா? நாங்கள் இந்த சைடில் தான் பூங்கா இருக்குது, இந்த சைடு கடல். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கடலுக்கு வந்தாச்சு. எல்லாரும் நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக நான் ரெடியாக வராங்க பார்த்தீங்களா? கடல் பயணம். நாராயணன் வராங்க பார்த்தீங்களா? சிங்கம். கடல் கடலுக்கு வந்தாச்சு. தண்ணி ஆனால் இதுலேருந்து ரொம்ப அதிகம் மேலே தள்ளி இருக்க மாதிரி இருக்கு, என்னன்னே தெரியலங்க பார்த்தீங்களா? இவ்வளோதான் இவ்வளோ தூரம் அலை அடிச்சிருக்குன்னா பார்த்தீங்களா? கடலுக்கு வந்தாச்சு. கடலில் எப்பவுமே சாயங்கால டைமே எல்லாருமே குளிச்சுட்டு தான் இருக்காங்க பார்த்தீங்களா?
துறைமுகம்
எந்த அளவுக்கு ஆளா இங்கே வரைக்கும் அடிக்க பாருங்க. இப்படிதான் அங்கே பண்டா எங்க எங்க இங்கே வருமா நம்ம அம்பலப்பதில் செல்ல உள்ள போனோம் கடல்ல.
அம்மா நல்ல நேரம் உள்ள போகாம தான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்களா? காற்று நல்லா அடிக்கிறனால வெயில் இல்லை. வெயில் இருந்தால் பிரச்சனை தான், வெயில் இல்லை. நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணாங்கன்னா போட்டிங் போகணும்னு சொல்லுதாங்க, அதனால போயிட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் போகலாம், ஓகேவா? ஓ பார்த்தீங்களா, போட்டிங் இருக்குன்னு போகிறாங்க. போட்டிங்கு போகிறாங்களா என்னமோ தெரியல, பார்ப்போம் எல்லாரும். பார்த்தீங்களா, போட்டிங் போகிறதுக்கு தயாராகிட்டேன் எல்லாரும். பார்த்தீங்களா, போட்டிங்கு தயாராகிட்டு எல்லாரும் அதான் பேசுறாங்க. போட்டிங் போயே ஆகணுங்க அங்கே.